Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான சீரக சம்பாவில் நம்ம சாம்பார் ரைஸ் பார்க்க போகிறோம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். இந்த சாதம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சீரக சம்பா அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த இந்த கிளாஸில் ஒரு டம்ளர் சீரக சம்பா எடுத்திருக்கேன். இதுலேயே அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றரை டம்ளர் மொத்தம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி. அடுத்தது காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரைக்காய். என்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன காயெல்லாம் இருக்கோ நீங்கள் போட்டுக்கோங்க. முருங்கைக்காய் இருந்தாலும் போட்டுக்கோங்க. எது எது இருக்கோ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காய், கொஞ்சம் கேரட் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்கிற காயை நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது குக்கர் வச்சுக்கிறேன். இப்போ இந்த கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் போட்டுடலாம்.
அரிசியும் பருப்பும்.
சீரக சம்பாவில் செய்யும் போது ரொம்ப சூப்பராக மணமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் சாம்பார் சாதம் போட்டுட்டேன். அது வந்து சாப்பாட்டு அரிசியில் செய்திருப்பேன், சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற அரிசி. இது வந்து சீரக சம்பா அரிசி, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். சீரக சம்பா அரிசி இது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாம் குக்கரில் தான் போட்டு விசில் விட போகிறோம். வெயிட் போட்டு போட்டாச்சு. அடுத்தது எடுத்து வச்சுருக்கிற இந்த காயெல்லாம் போடலாம். அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி தான் எல்லாம் செய்கிறோம். சாம்பார் சாதம் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் செய்ய போகிறோம். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். சாம்பார் பொடி ஒரு ஒரு ஸ்பூன். அடுத்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காயை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அரிசி காய் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி செய்துக்கலாம். எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செய்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சமாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர், அரை டம்ளர் பருப்பு, துவரம் பருப்பு. இப்போது நான் தண்ணி எவ்வளோ ஊற்றிக்க போகிறேன், தாராளமாக ஊற்றிக்கலாம், ரொம்ப கம்மியாக ஊற்றணும் அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். சாம்பார் சாதம் கொஞ்சம் நல்லா நீர்க்க இருந்தாலும் தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு குக்கர் மூடி குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டுடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த குக்கரை வச்சிடுறேன். இப்போது ஒரு நல்லா நாலு இல்லை அஞ்சு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக தண்ணிலாம் பதமாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் சாம்பார் சாதம், சீரக சம்பா சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு சின்ன பேன் வச்சு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பே கடாய் வச்சு, சின்ன கடாய், இரும்பு கடாய் இது, சின்ன கடாய் வச்சுக்கிறேன். இப்போது தண்ணிலாம் காயட்டும். இந்த கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய். இந்த நெய் போட்டு நம்ம தாளிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். சாதம் நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போது கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த தாளிப்பை எடுத்து சாப்பாட்டில் கொட்டிக்கலாம், சாம்பார் சாதத்தில். அவ்வளோதான், சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு சாம்பார் சாதம், நல்ல மணமாக இருக்குது. இதே போல் சீரக சம்பாவில் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். நல்லா சுட சுட மணமாக சீரக சம்பா சாம்பார் சாதம். இப்போ மேலே எடுத்து வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். ஏற்கனவே தாளிக்கும் போது போட்டாச்சு, இருந்தாலும் இந்த மேலே போட்டு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அட்டகாசமாக மணக்க மணக்க சாம்பார் சாதம் அருமையாக ரெடி ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.